பிக் பாஸ்ல இருக்க திவ்யாவுக்கு ஆள் இருக்காமாங்க. ரொம்ப நாளா வந்துட்டு வாட்டர் மெலனை அவங்க வெறுப்பேத்துறதுக்காக சொன்ன விஷயம் உண்மைன்னும் சொல்லப்படுது. என்னன்றதை தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. பிக் பாஸ் சீசன் நைன் நல்லாவே நடந்துச்சுங்க. எல்லாருக்குமே வந்து கிளாஸ் எடுக்கிறேன், எல்லாரையும் மாத்துறேன், திருத்துறேன்னு உள்ள வந்தவங்க தான் Divya Ganesh. திவ்யாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. அவங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா என்ன பேசுறாங்கன்னு அவங்களுக்குமே தெரியாது, பயங்கர டெரரா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட கோவம் தான் அவங்களுக்கான அந்த பவுண்டரியை உருவாக்குச்சு, அவங்களுக்கான சேஃப் பிளேஸ்னு சொல்லலாம். எல்லா இடத்துலையும் போல்டா பேசுவாங்க. பிடிக்குது பிடிக்கலன்றதை தாண்டி சில விஷயங்களை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா அவங்க ரொம்ப போல்டான பொண்ணு தான். சில விஷயங்களை ப்ராப்பரா ஹேண்டிலும் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கோவமா கத்த ஆரம்பிச்சாங்கன்னா பக்கத்துல யாருமே இருக்க முடியாது, அது வேற விஷயம். இது எல்லாமே கலந்த ஒரு நபர் தான். கூட இருக்கவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னாலுமே அவங்க ஷவுட் அவுட் பண்ணி எப்பயுமே கேட்பாங்க, இப்படி பேசாதீங்க, இப்படி சொல்லாதீங்கன்னு. கமருதன் கிட்ட ஃபைட் பண்றதா இருக்கட்டும், மத்தவங்க கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் கேட்கறதா இருக்கட்டும், பயங்கரமா இருக்கும். இவங்களுக்கும் விக்கல்ஸ்க்கும் இடையில வந்த சண்டையை மறக்கவே முடியாது, ஒரு மாதிரி போயிடுச்சு. ஆனாலுமே இப்போ ஒன்னாதான் இருக்காங்கன்ற மாதிரி தான் சொல்லப்படுது. ஏன்னா அந்த கேம்குள்ள தானே, வெளியில வந்துட்டு எல்லாரும் பேசிக்குவாங்க இல்லையா, அப்படிப்பட்டதுதான். அப்படி இருக்கும்போது ஒரு இன்டர்வியூல போயிட்டு நீங்க ஜெயிச்சிட்டீங்க, கார் வாங்கிட்டீங்க, எல்லாமே சரி, வினோத் அவர்களுக்கு தான் வந்து கோப்பை கிடைக்கிறதா இருந்துச்சு அப்படின்னும் போது கண்டிப்பா உள்ள இருக்க வரைக்கும் தெரியல, வெளியில அவர் மிஸ் பண்ணிட்டாருன்னு தான் தோணுது. அவரோட தேவைக்காக அவர் பணத்தை எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு திவ்யா பேசியிருப்பாங்க. அடுத்து ஒரு வார்த்தை அவங்க சொல்லியிருப்பாங்கங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்ட்டா, அதாவது இப்ப வாட்டர் மெலன் வந்துட்டு அவருக்காக உங்க ஆள் ஏதோ ஜெர்மனில இருக்காங்க, பணக்காரரா இருக்காங்க, என்னென்னமோ சொல்லியிருப்பீங்கல்ல, அது உண்மையாங்கன்னு கேட்கும்போது அவரை ஸ்டாப் பண்றதுக்காக சொன்னேன், அதை பத்தி பேச வேணாமே அப்படின்னு இருப்பாங்க. ஆக்சுவலா திவ்யாவுக்கு கௌதம் அப்படின்னு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கதாவும் அவங்களுடைய போட்டோஸ் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. ஸோ அவங்க ரிவீல் பண்ண வேணான்னு நினைச்சாங்களா, இல்லைன்னா அவங்களுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சா, இல்ல உண்மையிலே ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்களான்னு நிறைய கேள்விகள் இருக்கு. உங்களுடைய கருத்து என்னங்க? திவ்யா அவர்கள் வந்து இப்ப கமிட்டடா? ஏன்னா சிங்கிள்னும் சில டைம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை வச்சு கேட்குறேன். நீங்க தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப். Thank you. அது ஒரு மாதிரி போயிடுச்சு. ஆனாலுமே இப்போ ஒன்னாதான் இருக்காங்கன்ற மாதிரி தான் சொல்லப்படுது. ஏன்னா அந்த கேம்குள்ள தானே, வெளியில வந்துட்டு எல்லாரும் பேசிக்குவாங்க இல்லையா, அப்படிப்பட்டதுதான். அப்படி இருக்கும்போது ஒரு இன்டர்வியூல போயிட்டு நீங்க ஜெயிச்சிட்டீங்க, கார் வாங்கிட்டீங்க, எல்லாமே சரி, வினோத் அவர்களுக்கு தான் வந்து கோப்பை கிடைக்கிறதா இருந்துச்சு அப்படின்னும் போது கண்டிப்பா உள்ள இருக்க வரைக்கும் தெரியல, வெளியில அவர் மிஸ் பண்ணிட்டாருன்னு தான் தோணுது. அவரோட தேவைக்காக அவர் பணத்தை எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு திவ்யா பேசியிருப்பாங்க. அடுத்து ஒரு வார்த்தை அவங்க சொல்லியிருப்பாங்கங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்ட்டா, அதாவது இப்ப வாட்டர் மெலன் வந்துட்டு அவருக்காக உங்க ஆள் ஏதோ ஜெர்மனில இருக்காங்க, பணக்காரரா இருக்காங்க, என்னென்னமோ சொல்லியிருப்பீங்கல்ல, அது உண்மையாங்கன்னு கேட்கும்போது அவரை ஸ்டாப் பண்றதுக்காக சொன்னேன், அதை பத்தி பேச வேணாமே அப்படின்னு இருப்பாங்க. ஆக்சுவலா திவ்யாவுக்கு கௌதம் அப்படின்னு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கதாவும் அவங்களுடைய போட்டோஸ் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. ஸோ அவங்க ரிவீல் பண்ண வேணான்னு நினைச்சாங்களா, இல்லைன்னா அவங்களுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சா, இல்ல உண்மையிலே ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்களான்னு நிறைய கேள்விகள் இருக்கு. உங்களுடைய கருத்து என்னங்க? திவ்யா அவர்கள் வந்து இப்ப கமிட்டடா? ஏன்னா சிங்கிள்னும் சில டைம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை வச்சு கேட்குறேன். நீங்க தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப். Thank you.
ஏதோ ஜெர்மனில இருக்காங்க, பணக்காரரா இருக்காங்க, என்னென்னமோ சொல்லியிருப்பீங்கல்ல, அது உண்மையாங்கன்னு கேட்கும்போது, அவரை ஸ்டாப் பண்றதுக்காக சொன்னேன், அதை பத்தி பேச வேணாமே அப்படின்னு இருப்பாங்க. ஆக்சுவலா திவ்யாவுக்கு கௌதம் அப்படின்னு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கதாவும் அவங்களுடைய போட்டோஸ் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. ஸோ அவங்க ரிவீல் பண்ண வேணான்னு நினைச்சாங்களா, இல்லைன்னா அவங்களுக்கு பிரேக்கப் ஆயிடுச்சா, இல்ல உண்மையிலே ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்களான்னு நிறைய கேள்விகள் இருக்கு. உங்களுடைய கருத்து என்னங்க? திவ்யா அவர்கள் வந்து இப்ப கமிட்டடா? ஏன்னா சிங்கிள்னும் சில டைம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை வச்சு கேட்கிறேன். நீங்க தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப். Thank you. Breakup ஆயிடுச்சா, இல்ல உண்மையிலே ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்களான்னு நிறைய கேள்விகள் இருக்கு. உங்களுடைய கருத்து என்னங்க? திவ்யா அவர்கள் வந்து இப்ப கமிட்டடா? ஏன்னா சிங்கிள்னும் சில டைம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை வச்சு கேட்கிறேன். நீங்க தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப். Thank you. சிங்கிள்னும் சில டைம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை வச்சு கேட்கிறேன். நீங்க தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப். Thank you. நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப். Thank you. Thank you.